ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சத்துள்ள கருப்பு உளுந்த உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கருப்பு உளுந்து 500 கிராம், இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பருப்பு 20 கிராம், வேர்க்கடலை 20 கிராம், முந்திரி 20 கிராம், பொட்டுக்கடலை 20 கிராம். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானொலி அடுப்பில் வச்சிடலாம். வானொலி காஞ்சோடனே 500 கிராம் கருப்பு உளுந்தை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து போட்டோன்னே அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வரும் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும்பொழுது இதை பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் பாதாம் பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். பாதாம் பருப்பை லைட்டாக வறுத்தாலே போதும். பாதாம் பருப்பு வறுபட்டுருச்சு, இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்த கடலையை வாங்கினா லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ கடாயில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை போட்டு அதையும் நல்லா வாசனை வரும்படி வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பை லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ இதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். வறுத்து வச்ச அந்த பொருட்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக ஒரு கிளறிக்கலாம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாகவே ஆறும். ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சா சீக்கிரம் ஆறிடும். இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டு வறுத்து வச்ச கருப்பு உளுந்து, முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த பதத்துக்கு மாவு அரைச்சா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கைகளாலே உதுத்து விடுங்க. நல்லா மாவு சூடு ஆறணுன்னு நல்லா உருண்டை பிடிக்க வரும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பிடிக்க அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 100 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் அரை கப் நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் உருண்டை பிடிக்கும்போது கட்டிகள் படாமல் நைஸாக இருக்கும். இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். மிக்சிங் பவுலில் 1 கப் அரைச்சி வச்ச மாவு போட்டுக்கலாம்.
இது கூட நம்ம அரைச்சி வச்ச நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும்படி நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா விடாமல் கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது கூட இப்போ நம்ம 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ உருண்டை பிடிக்க மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவை நல்லா இந்த மாதிரி கைகளால் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் நல்லா உதிராமல் வரும் இந்த கருப்பு உளுந்த உருண்டை. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் உடம்புக்கு ரொம்பவே வலு சேர்க்கும். இடுப்பு கை கால் வலிக்கு ரொம்பவே நல்லது. சுவையான சூப்பரான சத்தான karuppu ulunthu urundai ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.